லண்டன்ல இருந்து தமிழ்நாடு வந்தா இதான் ஒரே ப்ராப்ளம், ஓவர் ஸ்வெட்டிங் ஆகுது. Robo, give me one cigarette.
Yes, boss. Yes, boss. Boss, you want this?
One large.
Okay, boss. Take it easy.
என்ன சார் இது, பொம்மையா?
You're stupid.
ஆமா, பிளாட்பாரத்துல எது எடுத்தாலும் 2000 ரூபான்னு வாங்கின பொம்மை. பாயா, 1.5 லட்சம் பவுண்ட்ஸ் கொடுத்து லண்டன்ல வாங்கின லேடி ரோபோ தெரியுமா?
பொம்பளையா? குழந்தை குட்டி எல்லாம் பெத்துக்குமா?
ஆமாயா, கூட்டு போய் குடும்பம் நடத்தேன். பொம்பளைன்னு சொன்னாவே குழந்தை பெத்துக்கிறத பத்தி பேச வேண்டியது. ச ச ச ச. அதான் அந்த நாட்டுல ஜனத்தொகை அதிகமாகிட்டே போகுது. சினிமா பாக்குறது, குழந்தை பெத்துக்கிறது, இது ரெண்டு தான் உங்களுக்கு தெரிஞ்ச என்டர்டைன்மெண்ட். ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டியா?
ஐயோ, என்ன பொம்மை நடந்து வருது? கையெல்லாம் தூக்குது.
S7, man.
Hi,
Come, come. Come, man. Come.
ஏய் சர்வெண்ட், என்ன பாக்குற? ரோபோ உனக்கு தான் Signal கொடுத்துட்டு இருக்கு.
Nonsense.
வெளியே டாக்ஸில லக்கேஜ்லாம் இருக்கு, எடுத்துட்டு போய் உள்ள வை. miss Robo 2000 எப்படி என்ட்ரி கொடுக்கலாம்?
Come, man.
இப்படிக்கா இல்ல அப்படிக்கா?
This side, this side.
அப்படிக்கா? Well thanks. மண்ணாங்கட்டி ரெட் பிரிக்கோட டேஸ்டே சரியில்லை. சென்ட்ரல் ஏசியே இல்ல, ஒரே ஸ்டஃபியா இருக்குது. ஹேய், என்ன இன்னும் இங்கே நிக்கிற? லேபர் யூனியன் ஏதோ மெம்பரா இருக்கிறியா? சொல்றத செய்ய மாட்டேன். வெளியில போய் லக்கேஜ் எடுத்துட்டு வந்து உள்ள வை மேன். போ மேன்.
No tension.
ஒரு large.
Yes, boss. Take it easy.
Boss,
What dance?
thank you.
No nonsense.
Shit, ஒரு ஆஷ்ட்ரே கூட இந்த வீட்டுல இல்ல. யார் இந்த country figure? Oh, old lady. நீ யாரு? அந்த ரெட் பிரிக்கோட ஒய்ஃப் தானே? ஓ, I am sorry. Red பிரிக்னா உனக்கு புரியாதுல்ல, அது நான் வச்ச பேரு. அதான் உன் ஹஸ்பண்ட் மண்ணாங்கட்டி.
முதல்ல நீ யாருப்பா?
என்ன இவன் யாருன்னு கேக்குறேன்? My name is Santhosh. I have come from London. உன்னுடைய ஹஸ்பண்ட் ரெட் பிரிக், அதான் மண்ணாங்கட்டி இல்ல, அவரோட friend. I am multi millionaire from England. By the way, where is my room? And where are the young queens, Pooja and Teja? Oh my God! Stop, stop, stop! அறிவு இருக்கா மேன் உனக்கு? லண்டன் ஏர்போர்ட்ல 500 பவுண்ட்ஸ் கொடுத்து வாங்கின சூட்கேஸ தலையில போட்டு கிக் பாக்ஸ் பண்ணிட்டு வர. அடியே வீல் இருக்குது, பாக்கல நீ?
நான் பார்க்கல சார்.
நான் பாக்கல. ஆமா, இதே என் தலையில தூக்கி வச்சுட்டு இருக்க.
கைப்பிடி இல்லைங்களே.
கைப்புடி இல்லையா? நான் நீட்டிட்டு இருக்க முன்னாடி எதனா கால் புடியா? சென்ஸ் இல்லாம பேசுறியே. ஆமா, வாட்ஸ் your name?
குப்பைங்க.
Coupon.
இல்ல இல்ல, குப்பம் குப்பை.
குப்பை, குப்பை தொட்டி, டஸ்ட். கரெக்ட். அது மண்ணாங்கட்டி, இது குப்பை. Correct family.
பாதி நிறுத்துப்பா. நான் அப்பாவில இருந்து பாத்துட்டு இருக்கேன். நடு வீட்டுல வந்து உட்காந்து சீரியல் படிச்சிட்டு இருக்கேன், தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன். இவனை பார்த்து குப்பை வேலைக்காரன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இவனை யாரு நினைச்ச?
யாரு?
இந்த வீட்டு மாப்பிள்ளை.
மாப்பிளை சன்னில்லா. My God, இந்த ஊர்ல வேலைக்காரங்க எல்லாம் மாப்பிள்ளைய வச்சுக்கீங்களா நீங்க? Don't laugh.
Sorry, boss.
இதுல who is Pooja and who is Teja?
நான் பூஜா, she is Teja. You போன்ல ஃபாதர் சொன்னாரே, அந்த விஐபி நீங்க தானே?
Yes, the same gentleman. Come on darlings, come see what I have brought for you all. <laughs> See, குரங்கு யூரின்ல செய்த ஃபாரின் சென்ட்.
You want one more piece?
No, thanks.
<laughs> You take it. இது உனக்கு பிடிக்கலனா டாக் யூரின் சென்டருக்கு அப்புறமா தரேன்.
சரிங்க
Bye bye. This is my gift to you. இது உள்ள மாடர்ன் Dresses இருக்கு, ரெண்டு பேரும் எடுத்துக்கங்க. அது உங்க ஃபாதர் மண்ணங்கட்டி கொடுத்தது, அதுவும் மாடர்ன் Dresses தான், எடுத்துக்கங்க. ஓ, I'm sorry, உங்களுக்கு எதுவுமே எடுத்துன்னு வரலையே. It's all right. அவங்க ரெண்டு பேர் ஃப்ராக்கையும் ஜாயின் பண்ணி தச்சு ஒரே ஃப்ராக்கா போட்டுக்கிறீங்களா?
என்ன சொன்ன?
அது யாரு? Extra figure.
இவ எங்களோட எங்க சிஸ்டர் லக்ஷ்மி.
ஓ, இந்த மூணாவது பொண்ணு காலேஜ் போகுது. My God, என்னது வில்லேஜ் பொண்ணு மாதிரி மாடர்ன் Dress போடாம காலேஜ் கேர்ள்ஸ்க்கே ஒரு இன்சல்ட்டா நான் ஃபீல் பண்றேன். It's all right, வருத்தப்படாத. உள்ளுக்குள்ள ஒரு ஸ்விம் சூட் இருக்கு, அதை நான் ட்ரை பண்ணி பாரு. ஓகே, என்னோட ரூம் எங்க இருக்கு மேன்?
மேல
டாப்ல, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஓகே, அதுல அட்டாச்ட் பாத்ரூம் தானே?
இருக்கு.
வெஸ்டர்ன் டைப் தானே?
எஸ்,
ஏன்னா இந்த குந்திங்கன்னு போற ஃபேஷன் தெரியாது. ஏய் போச்சர், எல்லாத்தையும் மேல கொண்டு வா.
சரிங்க.
எடுத்துட்டு முதல்ல கொண்டு வாங்க.
சரி.
என்ன நீ எதுக்காக கப்பல் கவுந்த மாதிரி மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருக்க? உட்காரு, எல்லாம் நடக்கும் போதுதான் நடக்கும்.
என்ன பூஜா, எவ்வளவுதான் சோசியலா வளர்ந்தாலும் அதுக்காக ஒரு தோட்டக்காரருக்கு மாடர்ன் Dress போட்டு கொண்டாந்து பக்கத்துல உட்கார வைக்கிற நீ.
ஐயோ, இது எங்க அண்ணங்க.
My God, sorry மச்சான்.
ஏமா என்ன மச்சாங்கிறான்? யாருமே?
இவர அப்பா லண்டன்
சரி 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 சரி, கை ரெண்டையும் சொல்லணும் போதே தெரியுது இவன் யாருன்னு.
போங்கண்ணா.
மச்சான், உனக்கு ஏதாவது பேர் வச்சிருக்காங்களா?
பூஜா என்ன கேள்வி கேட்கிறான் பாத்தியா? எனக்கு பேர் வச்சிருக்காங்கன்னு கேட்கிறான்.
ஐயோ, அவர் பேர் வெள்ளையன்.
வெள்ளையனா? பவர் கட்டான பாத்ரூம் மாதிரி இருட்டா இருக்கிறான், இவனுக்கு போய் வெள்ளையன் பேரா? என்ன உங்க அப்பா எல்லாமே உல்டாவா வைக்கிறான்?
ஐயோ, அதானே அவர் பிரச்சனையே.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை மச்சான்?
அவர் கேட்காதுங்க, அவர் சொல்ல ஆரம்பிச்சாருன்னா ஒரு மணி நேரம் ஆகும்.
1 ஹவரா? சாரி, அதுக்கெல்லாம் எனக்கு இப்ப டைம் இல்ல. இன்னொரு நாள் அப்பாயின்மெண்ட் தரேன், அன்னைக்கு உன் பிரச்சனை சொல்லு. என்ன இது இருக்கிற?
ஐயோ, என்ன என்ன
இதை விட கவர்ச்சியான Dress போட்டு வா. Midnight party. What is that noise? Oh you, <laughs> I am sorry, உன்னை இந்த ஈவினிங் கேம்ப் ஃபயர் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ண மறந்துட்டேன்ல. It's all right. அப்படியே என் கூட ஒரு பெல்லி டான்ஸ் ஆடுறியா நீ? ஒரே ஒரு
அட பாவி, உங்க அம்மா ஆட்டில் வச்சிருக்கானே தொலைஞ்சாத.
என்னது, நான் டான்ஸ் ஆடணுமா?
யா, ஏன் டான்ஸ் ஆட தெரியாதா?
என்னம்மா இது? ஏன் இவர் அடிக்கிற?
ஓடுறி வாய.
ஏமா, உனக்கு அறிவு இல்ல? அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட், அவரை போய் அடிக்கிறியே.
கெஸ்டா? இது என்ன வீடா இல்ல கிளப்பா? ராத்திரி 12 மணிக்கு தீய கொளுத்தி ஆடிட்டு இருக்கீங்களே, போகடி உள்ள, போகடி
ஏய், ஸ்டாப் it. ஏன் இப்படி ரவுடிசம் பண்ற? உனக்கு டான்ஸ் தெரியுமா விட்டுரு. அவங்க செக்ஸியா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, அதை வந்து தடுக்கிற. நல்லா இல்ல.
போட வெளியே.
என்ன பார்த்தா போடாங்கற. நான் யார் தெரியுமா? என் ரேஞ்ச் தெரியுமா உனக்கு? London return. உன் ஹஸ்பண்ட் ரெட் பிரிக்க வச்சு உன்னை நான் அப்புறமா டீல் பண்ணிக்கிறேன். இரு, உன்னை வச்சுக்கிறேன் நானு.
என்ன
தமிழ் எப்படி பேசினாலும் தப்பான மீனிங் வருதுடா. ஏய் கூப்பன் சர்வெண்ட், பாத்துக்கிட்டு இருக்கிறியே, ஒரு பொம்பளை போட்டு அடிக்கிறாளே, கேட்க கூடாதா நீ?
அத்தா என்ன?
போடா, இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது.
போலீஸ். அது சரக்கு டூப்ளிகேட் மாதிரி தெரியுதாடா, தலைவலிக்குதே.
சார் சார், உங்க வருங்கால மாமனாரு.
யார் அது? யாரா அது? என்ன வருங்கால் ட்ரங்கால்ங்கிற வெக்கமா இல்ல உனக்கு? யாரு நீ? எதுக்கா வந்த?
என்ன சார் உங்க வருங்கால மாமனாரு என்ன போய் இப்படி கேக்குறீங்களே?
மாமா, அத நான் சொல்லணையா? உன் ஒய்ஃப் என்ன இன்சல்ட் பண்ணா, அதான் சொந்த கெஸ்ட் ஹவுஸ்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். டிஸ்டர்ப் பண்ணாத போ.
சார் நான் தான் ஃபாரின் ரிட்டர்னே, மொண்டாட்டி பட்டிக்காடு சார்.
பட்டிக்காடு எருவு மேய்ச்சல ஏன் நான் ஒய்ஃப் பாக்குறேன்?
எருமை மேய்ச்சிட்டு இருந்தவன் சார். அந்த காலத்துல அவன் தான் கிடைச்சா சார்.
ம் ம் அதெல்லாம் வரமாட்டேன், போயா.
சாணி அவர்களுக்கு சந்தனவாசம் தெரியுமா? வாங்க சார் வீட்டுக்கு போலாம். வர மாட்டீங்களா?
வரமாட்டேன், மாட்டேன்னா மாட்டேன்.
வர மாட்டீங்களா? ஓகே.
என்ன ஆச்சு? வாட்டருக்குள்ள ஜாகிங் பண்ற, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் வாட்டர் கெடுக்கிற?
மாப்பிள, உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறது எங்க பொண்ணுங்க, அதுக்கு ஏதாவது இன்சல்ட் பண்ணுச்சா?
அந்த பொண்ணுங்க நல்லா சூப்பர் கம்பெனி தான் கொடுத்தாளுங்க.
அப்புறம் நான் வீட்டுக்கு போலாம்.
இருந்தாலும் நான் வர விரும்பல. போய
மாப்பிள, பாரின் மாப்பிளைக்கு பொண்ணு கொடுக்க போறேன்னு ஊர் பூரா சொல்லிட்டேன். இந்த கல்யாணம் நடக்கலன்னு வைங்க, நான் தற்கொலை தான் பண்ணிக்கணும்.
பண்ணிக்கோ, நான் மலர் வளையம் அனுப்புறேன்.
இதுக்காக நான் இன்னொரு கிணறு தேட முடியுமா?
அப்படின்னா யோ யோ யோ, என்ன மேன் ஓவர் சென்டிமெண்ட்ல என் ஹார்ட்டை டச் பண்ணிட்டியே.
இதையே யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்க ஓகே சொல்ற வரைக்கும் ஒவ்வொரு ஆர்கனும் டச் பண்ணுவேன்.
என் பேரண்ட்ஸ், கூட பிறந்தவங்க, எக்ஸ் லவர்ஸ் யாருமே இந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ் மேல காட்டினது இல்ல. நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் உன் வீட்டுக்கு வர்றேன். வரேன். ஒரு லார்ஜ் வேணா விட்டுக்கிறியா?
வேணாம்.
ஏன் வேண்டாங்கிற?
மாப்பிள்ளை முன்னாடி எப்படி குடிக்கிறது?
அடடா, மறுபடியும் அதே இடத்தை சென்டிமெண்டல் டச் பண்ணிட்டேன். சரி வா, வீட்டுக்கு போலாம்.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. அட நிப்பாட்டியா? காலங்காலமாக திருமணம் ஆகாமல் வீட்டிலே அடைந்து மனம் உடைந்து கிடக்கும் கன்னிமார்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி. ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் கேட்காமல், சல்லி காசு வரதட்சணை எதிர்பார்க்காமல், அந்த பெண்ணுக்கு நானே நகையும் போட்டு நட்டும் போட்டு வாழ்நாள் முழுவதும் கண்கலங்காமல் காப்பாற்றுவேன் என்பதை இங்கே உங்கள் மத்தியிலே உறுதி கூறுகிறேன். நோட்டீஸை படித்துவிட்டு விருப்பமுள்ள தாய்மார்கள் என் விலாசத்துக்கு கடிதம் போடவும். குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்களாக இருக்க வேண்டும். இந்த காதல் கசமுசா லொட்டு லொறுக்கு என்று வில்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும். இந்த அரிய வாய்ப்பு பெரியவர்களே, இந்த நவீன சுயவரத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் பேராதரவு தருமாறு மிகத்தாழ்மையுடன் கேட்டுக் கொள்கிறேன். சரி, போட்டா சார், உங்களையும் தான். உங்க வீட்டுல பொண்ணு இருக்குல்ல, உங்க அக்கா தங்கச்சியா இருந்தாலும் பரவாயில்ல, மறந்துடாம ஞாயிற்றுக்கிழமை கூட்டி வந்துருங்க.
கொஞ்சம் கீழே இறங்கி வாப்பா.
என்ன ஏ எதுக்கு?
இல்ல, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அப்படியா? பேசாம ஏன்டா பேசலாம்ல? இந்த மைக்கை பிடிச்சுக்க, என்ன பண்றேன்? என்ன சார், என்ன பேசணும்? ஏன் சார் அடிக்கிறீங்க?
உன்னை தாண்டா தேடிட்டு இருக்கிறேன்.
எதுக்கு
சுயவரன்ற பேர்ல எத்தனை பொண்ணுங்களை வெளிநாட்டுக்கு கடத்திருக்கிற, அவங்களோட மொத்த லிஸ்டும் எனக்கு வந்தாகணும்.
சார்? நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல சார்.
ஒன்னா தெரியாதா?
அடிக்காதீங்க சார். சார், என் கூட வந்த அந்த பையனை கூட கேட்டு சார்.
உன்னுடைய பிரச்சனை என்னன்னு பூஜா என்கிட்ட சொல்லிட்டாடா. கருப்பா இருக்கிறதெல்லாம் ஒரு காம்ப்ளெக்ஸா?
அப்பா, அது மட்டும் இல்லப்பா, பிளாக்கா இருக்கிறால ஒருத்தி கூட நாட்டுல என்னை கண்டுக்கிற மாட்டேங்கிறாளுங்க, தெரியுமா உனக்கு?
இந்த நாட்டு மக்களுடைய கலரே பிளாக் தான். அதை போய் அவங்க வெறுக்கிறாங்களா? நீ ஒண்ணும் கவலைப்படாத. இன்னும் 1 வீக் டைம்ல உன்னை ஆப்பிள் கலரா நான் மாத்தி காட்டுறேன்.
என்ன சொல்ற?
பாத்தியா, ஃபாரின்ல இருந்து உனக்கா ஒரு கிரீம் வர வச்சிருக்கிறேன். இப்பதான் பூஜாட்ட சொல்லி பார்சல் பண்ணி எடுத்து வந்திருக்கேன்.
ஃபாரின்ல இருந்தா
பச்சை கலர் பாத்தியா?
பச்சையா தான் இருக்கு.
மோந்து பாரு.
ஏப்பா, என்ன நசுக்கி பார்த்தா நைசா இருக்கு, மோந்து பார்த்தா நாறுது.
ஃபாரின் கிரீம்னா அப்படிதான் இருக்கும்.
ஆமா, இது எதுல தயார் பண்றது?
பனிக்கரடி பாடியில இருந்து வர்றது.
பனிக்கரடி பாடியில இருந்தா அப்படின்னா பிளட்ல தயார் பண்றதா?
பிளட் இல்ல, நீ யூஸ் பண்ண அப்புறம் சொல்றேன்.
எதுல தயார் பண்றேன்னு சொல்ல அப்பதான் நான் யூஸ் பண்ணுவேன்.
இது பனிக்கரடியுடைய சாணி.
சாணியா? அப்படின்னா ஆயா?
ஆயின்னு சொல்லி கேவலமா பேசாத பாய். குடு, ஏட்ட குடு. 1500 பவுண்ட் தெரியுமா? சயின்டிஸ்ட் எல்லாம் அலையறாங்க இருக்காங்க.
இல்லப்பா, எப்படி சாப்பிடுறது, எத்தனை வேளை சாப்பிடுறதுன்னு சொல்லு, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிடுறதா? சாணி சாப்பிடுற பார்ட்டியா நீ? இது பாடி ஃபுல்லா அப்ளை பண்றதுயா? துணி எல்லாம் அவுத்துட்டு.
துணியெல்லாம் அவுத்துட்டா அப்படின்னா மேக் அவுட்டாவா?
கரெக்ட். அந்த மாதிரி பாடி ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு போய் 3 பாத் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்விமிங் பூல்ல வந்து விழணும். இப்படி 1 வீக்ஸ் கண்டினியூஸா பண்ணேன்னு வச்சுக்கயேன், ஆப்பிள் மாதிரி ஆயிடுவ நீ.
மாப்ள, நீ என் தெய்வம்டா, நீ என் தெய்வம்டா.
It's alright, பரவாயில்ல.
கொஞ்சம் வர்றேன், கொஞ்சம் வர்றேன்.
என்ன பண்ற நீ? என்ன பண்ற நீ?
இல்ல, நான் இப்பயே பூரா நீ கையோட இருந்து தடவிட்டு போயிரு.
அடா பாவி, நீ காட்டுற ஃப்ரீ ஷோவை நானும் உட்கார்ந்து பார்க்கணுமா? வேணாண்டா, கொடூர குரங்கு படம் பார்த்த மாதிரி இருக்கும்டா.
கொஞ்சம் சரி, போறது போற, என் தங்கச்சி யாரும் வந்தாலும் அந்த கதவை சாத்திட்டு போ. பூரா அவுத்துற.
Don't worry, light off பண்ணிட்டா இருட்டுல நீ இருக்கிறதே தெரியாது.
அப்படின்னா எல்லாமே காப்பி பண்ணு. கலர் வந்துருச்சு நாளைக்கு. பிள்ளையாரப்பா, இன்னைக்காவது என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணா கட்டப்பா. அப்பா அப்பா.
Stop it. ஒண்ணும் கவலைப்படாத, சக்சஸ் தான். Follow me.
எங்கடா குட்டி போற? டேய், ஏற்கனவே எதையும் ரெடி பண்ணி வச்சுட்டானா?
ஆமா, ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன். அங்க பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறா, பாத்துக்கிட்டே வாயேன். உன் மனசுல இருக்கிற தேவதை அதோ அங்க நிக்கிறா பாரு, பாத்தியா?
Stop stop. Wow, Aha wow. Excuse me, Miss World 2000 நீங்க தானே?
I don't know, <laughs> but I like your judgment. Hey, what a new color! <laughs> ரொம்ப வித்தியாசமா இருக்கு. Something different. உங்க ஊர் கட்சி கொடிங்க மாதிரி. <laughs> I like this color combination. <laughs> Hey, what a fantastic reaction! Peculiar இருக்கு. தொட்டாச்சினிங்கி செடி மாதிரி வித்தியாசமா இருக்கு. எனக்கு உங்க கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. என் கூட கொஞ்சம் வர முடியுமா?
எக்ஸ்கியூஸ் மேடம், என்கிட்ட கார் இருக்கு, அதுல போயிடலாமா?
எஸ்.
கோர் கோர்.
Okay.
வாங்க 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 வாங்க. டேய் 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 ராஸ்கல், மடையா, பிளட்டி ஃபூல், என்னடா மயக்கிறீங்க? உலகலைக்கு வர்றாங்க, பண்ணியா மயக்கிறீங்க. உங்களை எல்லாம் புடிச்சு உள்ள போகணும்டா.
No, அப்படியெல்லாம் அவங்கள திட்டக்கூடாது, தப்பு.
ஏன் அப்படியா மேடம்?
அது அவங்க தொழில்.
சாரி மேடம், நீங்க வாங்க, நீங்க வந்து உட்காருங்க.
Hey, who's this boy?
My assistant, நீங்க பின்னால என் பக்கத்துல உட்காருங்க.
Hi. Okay. Oh, No, ஏன் அழுவுற? Why are you weeping?
இல்ல மேடம், உங்களை எல்லாம் பாப்பேன், பக்கத்துல உட்காருவேன், இப்படி தொட்டு தொட்டு பேசணும்னு நினைச்சு கூட பார்க்கல. அதுதான் அழுகல்கே வருது.
No, no. Okay.
ஏய் ரெட் பிரிக், எரும மாடு சாணியில இருந்து யூரியா தயாரிக்கிற மாதிரி ஒரு ஃபேக்டரி ஸ்டார்ட் பண்ண போறேன். நல்ல ப்ராஃபிட் வரும். என்ன சொல்ற மேன்?
நாருமே மாப்பிள.
வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கான்.
வாங்க வாங்க
உட்காருங்க உட்காருங்க. ஏன் இவ்வளவு லேட்டு? உட்காருங்க.
உட்காரு.
யார் இது XXL?
நான் சொல்லல, ரமேஷ், ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயி.
இவர் வந்து லண்டன் ரிட்டர்னு, மூத்த மாப்பிள்ளையாக போறாரு. பேர் வந்து சந்தோஷ். வந்து மாப்பிள்ளை 1000 தான் இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போறீங்க. சங்கலபாடி ரெண்டு பேரும் கை ஊத்திட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கொடுங்க ப்ளீஸ். வாங்க வாங்க வாங்க
கை கொடுங்க.
Okay,
கொடு.
வாங்க.
Very glad to meet you.
bullshit. நான் என்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலா இல்லாதவங்க கூட கை குலுக்க மாட்டேன்றது உனக்கு தெரியும்ல மேன்? தெரியும்ல உனக்கு?
இங்க பாருங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்ன?
10 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கேஸ்ல இருக்கு. அது மட்டும் ஜெயிச்சாருன்னா அவர் உங்களோட பெரிய ஆளு, தெரிஞ்சுங்க. சில பேர் வெளிநாடு வரணும் வராங்க. அங்க போய் கக்கூஸ் கவுறது, தெரு பெருக்கிறது, சாக்கடை அள்ளுறது, ஒட்டகம் மேய்க்கிறது, இருக்கிற சேக்கர்களை மசாஜ் பண்ணி விடுறது, இப்படி எல்லாம் உனக்கு போய் வேலை செஞ்சு லட்ச லட்சமா சம்பாதிக்கிறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல.
ஏய் நான்சென்ஸ்.
சொந்த மண்ணிலே சம்பாதிக்கிறதா பெரிய விஷயம்.
ஏய் ஏய், யார் நீ?
கவலைப்படாதீங்க. அவர் இருக்கிறார்.
ஏய், பஸ் ஸ்டாண்ட்ல காதுல அழுக்கு எடுக்கிற மாதிரி இருக்கிறான் இவன்.
அழுக்கு தான் எடுத்திருந்தாரு, இப்ப புரோக்கர் ஆயிட்டாரு.
அதுக்காக அவன் சொன்னா நீ சிரிப்பியா? இந்த மூஞ்சி வச்சுட்டு சிரிக்கியா நீ?
இல்ல மாப்பிள்ளை, என்னுடைய ஃபாரின் பிளாஷ் பேக் நினைச்சு பார்த்தேன்.
ஓ பிளாஷ்பேக்லாம் எனக்கு எதுக்கு மேன்? இன்சல்ட், இன்சல்ட், மெகா இன்சல்ட்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை நீங்க?
யார் மேன் மாப்ள? யார் மாப்ள? கையடியா. முதல்ல சார்னு கூப்பிட பழகிக்கிறீமே.
சரி சார், ஏன் சார் இப்படி கோவப்படுறீங்க?
பின்ன கோவப்படாம என்ன பண்றது? ஒரு மிடில் கிளாஸ் சேர்ந்த வந்தா உன் மாப்பிள்ளை நீ முடிவு பண்ணிட்டேன்னா அந்த நிமிஷத்துல இருந்தே ஸ்டேட்டஸ்ல ஏறிட்டு நீ கொஞ்சம் இறங்கிட்டு தெரிஞ்சுக்க.
ஐயோ மெல்ல பேசுங்க. 1000 தான் இருந்தாலும் மாப்பிள்ளை காது விழுந்து தப்பா நினைச்சிட்டானா?
யார் மாப்பிள்ளை? அவன் உனக்கு மாப்பிள்ளையா? அவன் மாப்பிள்ளையா பூஜாவுக்கு எவனாவது லோக்கல் கவர்மெண்ட்ல மாச சம்பளம் வாங்குற எவனாவது மாப்பிள்ளையா முடிவு பண்ணு, அவனுடைய கல்யாணம் பண்ணு. ஆனா அந்த கல்யாணத்துக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியா கூட நான் வரமாட்டேன். என் ரோபோ கையில ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன்னு பிறகு வச்சுக்க போ. அப்படியே லண்டன் பிளைட் எனக்கு ஒரு டிக்கெட் போட போகணும்.
மாப்பிள்ளை என்னுடைய பிளான் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
என்ன பிளான்? Com plan.
அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ, இன்னொரு மாப்பிள்ளை என்ஆர்ஐ வந்துட்டான்னா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல.
நீ ஏதோ சொல்ல விரும்புற.
நீ எல்லாத்தையும் லேட்டா தான் புரிஞ்சுக்குவ.
என்ன மேன் கை நீட்டு பேசுற?
அது இல்லப்பா, அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள்ளை ஒரு சாதாரண யூடி சேர்ந்தன வையே, உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம்ல. இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா? வாயா
ஓகே, இருந்தாலும் அவன் மேட்டர்ல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
சரிவா பேசலாம்.
வரமாட்டேன். அவன் என் கண்ணு முன்னாடியே 555 குடிக்கிறான், டின் பீர் அடிக்கிறான், கால் மேல கால் போடுறான். எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு.
மாப்பிள்ளை இதெல்லாம் வெறும் பந்தா. இன்னைக்கு சும்மா கடன் வாங்கி குடிப்பான். உங்களை மாதிரி டெய்லி காசு கொடுத்து 555 வாங்கி குடிக்க கொடுமா?
சத்தியமா என் லெவல அவன் வர முடியாது.
அப்படியே அவன் மேல பணம் போறீங்க.
இருந்தாலும் அவன் மூஞ்ச பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி வாமிட்டிங் ஃபீலிங் வருது, ஸ்டொமக் அப்செட் ஆகுது, வயித்த கலக்குது. நான் பாத்ரூம் போகணும். எந்த மேட்டரா இருந்தாலும் எனக்கு இமெயில் அனுப்பு. வரட்டுமா? பாய்.
பாத்ரூம் இமெயிலா?
அம்மா, அடியே என் ராஜாத்தி கண்ணு, அந்த இளிச்சவாய் பையன்ல அவன் பங்களாவை கூப்பிட்டு இருக்கிறான். அதுக்கு போறதுக்கு நான் ட்ரெஸ் எல்லாம் பண்ணணும்டி. அம்மாக்கு நேரம் ஆச்சுடி செல்லம்.
என்ன பண்ணிக்கு தீனி போட்டு இருக்கிறியா?
செல்லம். ராத்திரி அந்த கருந்தாக்கா ஏமாத்தி அத்தனை பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். அது எல்லாத்தையும் தின்னு தூக்கிட்டீங்க. எனக்குன்னு ஒன்னே ஒண்ணு வச்சிருந்தேன், அது ஏன்டா எடுத்த? குடுறா என் பிரியாணி.
நான் கொடுக்க மாட்டேன். நீ வெறும் லிக்விட் ஃபுட் தானே சாப்பிடுவ. இதோ லிக்விட் ஃபுட்டு, வீட்டுல கஞ்சி இருக்கு, அதை சாப்பிடு.
அட பாவி, அட பாவி, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் எல்லாம் கத்து பிரியாணி வாங்கி வச்சேன், அதை ஏன்டா எடுத்த?
ஐயோ
குடுறா, குடுறா.
பார், அனாவசியமா தகராறு பண்ணாத. அந்த காக்கா பையன்கிட்ட நீ ஃபாரின் காரியில பண்ணி வைக்கிறேன்னு சொன்ன எல்லாம் காலி. அக்காவாச்சே வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு சொல்லி லிங்க் பண்ணி விட்டா ரொம்ப தகராறு பண்றியே. இதோ பார், நீ வாழ்நாள் முழுக்க பிரியாணி சாப்பிடணுமா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போதுமா? முடிவு பண்ணிக்க.
என்னம்மா
பிரியாணி கொடுக்க மாட்டேங்கிறான்.
என்னம்மா சோத்துக்கு போய் சண்டை போட்டுக்கின? என்னடா வயசு பொண்ணுகிட்ட சண்டை போட்டு?
என்னமானே ஒரு மணி நேரமா காத்துட்டு இருக்க ஆளையே காணாம.
எப்பா அவன் என்ன சாதாரண ஆளா? கிளிய போட்டா பரம்பரப்பா.
ஐயா ஆள் கருப்பா இருப்பாளே.
செக்கச்சேன்னு கோயம்புத்தூர் கொய்யா மாதிரி இருப்பா. அப்பா, அப்பா, அங்க பாருப்பா, அங்க பாருப்பா, வர்ற பாரு. Jennifer, my father Mannangatti.
Hi.
ஆளுக்குட்டி ஆளுக்குட்டி தான். வேமா போ, வேமா போ, வேமா போப்பா, மாமா.
ஏய் ரெட் பிரேக் என்ன இது, பூக்காரிய கேபரே ஆடுறதுக்கு வீட்டுக்குள்ள கூட்டு வந்துட்டேன்.
ஐயா அவ பூக்காரி இல்ல மாப்ள, பணக்காரி.
ஓ
என் வீட்டுக்கு வர போற மருமக ஃபாரின் ரிட்டர்ன்.
ஆஹா,
இந்த பையன் என் தங்கச்சி மாப்பிள்ள.
Hi.
Hi. Oh, sorry, கை வாஷ் பண்ணுனீங்களா?
காலையில கால் கழுவும் போது கை ஒரு வாட்டி வாஷ் ஆயிக்கிச்சு.
டெட்டால் போட்டு க்ளீன் பண்ணுங்க.
Oh, what a hygienic party,
உட்காருமா உட்காரு.
ஓ சாரி, எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்ல, ஜஸ்ட் வீசி. ஐயோ, என்ன இது ஃப்ளோர் எல்லாம் கீழே இருக்கு?
ஃப்ளோர் எல்லாம் கீழே தானே இருக்கும்.
No no, I don't like this stones. முதல்ல இதெல்லாம் நோண்டி நோண்டி எடுத்துட்டு கிரானைட் போட்டுடுங்க.
what a taste.
ஒரே ஹாட்டா இருக்கு. ஐயோ, முதல்ல வீடு ஃபுல்லா சென்ட்ரலைஸ்ட் ஏசி பண்ணணும்.
நான் அப்பயே சொல்லல, கேட்டியா படிக்க?
பண்ணிடலாம் பண்ணிடலாம்ப்பா பண்ணிடலாம்ப்பா.
பாத்தியா அப்ப கோவப்படுறான்ல?
அம்மா பையன் ரொம்ப அவசரப்படுறான். அதனால ஒரு நல்ல நாளா பார்த்து எங்க ஃபேமிலியோட வந்து உங்க அப்பா அம்மாவை பார்த்து கல்யாணத்தை பேசி முடிச்சலாமா?
அப்பா அம்மா கிட்ட, ஓ சாரி, அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி ஸ்மால் ஹவுஸ் எல்லாம் பார்த்தா பிடிக்காது. அப்புறம் உங்களுக்கு கோவம் வந்துருச்சுன்னா நேரா மாப்பிள்ளையோட ஃபாதரே ஷூட் பண்ணுவாங்க. வேணும்னா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சந்தோஷமா? ஆமா சாப்பிட்டு.
நோ, அப்ப நான் வரட்டுமா?
Okay bye.
No. Father in law.
Darling.
What a taste, what a color, what a complexion, what a figure, just miss for me.
என்னப்பா சொல்றான்?
வந்து அந்த பொண்ணு வந்து இவருக்கு தங்கச்சி மாதிரியா, உனக்கு சரியான பொருத்துங்கிறாரு.
மாப்பிள்ளை எதை சொன்னாலும் கரெக்டா சொல்லுவான். என்ன அளவு என்ன சொன்னாலும் மன இங்கிலீஷ்லயே சொல்லி போடுறான். அதான் கரெக்ட்.
என்ன?